சொந்த நாட்டையே ஒரு கூட்டம் அபகரிக்குது சொந்த நாட்டிலேயே இருக்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது ஸோ வேற வழி இல்லாமல் அந்த நாட்டு விட்டே வெளியே போய் வேற ஒரு இடத்துக்கு போய் காடு மலை அப்படி இப்படின்னு சுற்றி மறைஞ்சு வாழ வேண்டிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது என்னடா இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு தன்னோட நட்பு சக்திங்க கிட்ட பேசி ஒரு பெரும்படையை திரட்டிக்கிட்டு அதிரடியாக ஒரு போரை நடத்தி அந்த திருப்ப மீட் எடுத்தது யார் தெரியுமா நம்ம கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான ராணி வேலு நாச்சியார் அவர்கள் தான் அவங்களுக்கு கூட இருந்து உழைச்சது சின்ன மருது பெரிய மருது சையது கார்கின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரும் ஆங்கிலேயர் படை ஆற்காட்டு படை மாதிரி அந்த ரெண்டு பெரும் படையை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அந்த நாட்டை திருப்பி மீட்டெடுத்தது வேலுநாட்சியார் அன்னைக்கு இருந்த ஆங்கிலேயர் படை ஆற்காட்டு படை மாதிரி இன்னைக்கு என்னென்ன படை இருக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால அந்த ரெண்டு படை மட்டும் இல்லை இன்னும் எத்தனை படை வந்தாலும் எதிர்த்து நின்று ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல தலைமையும் இத்தனை சக்திகள் என் கூட இருக்கும்போது இத்தனை சின்ன மருது இத்தனை பெரிய மருது இத்தனை சையது காண்கிகள் என் கூட இருக்கும்போது நம்ம நாட்டை நம்மளால் மீட்டெடுக்க முடியாதா